Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்களா? Government arts and science colleges admission 2024 சம்பந்தமான வீடியோ சீரிஸ் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். கண்டினியூஸாக அதே மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் கண்டினியூட்டி இருக்கும். ஒரு வீடியோவில் சொன்னது அதுக்கு அடுத்து என்ன ஸ்டேஜ், அடுத்தது என்னங்கிற மாதிரி கண்டினியூஸாக எப்படி வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும், ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோடிங்கு, மார்க் என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி வரிசையாக வந்திருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ரேங்க் லிஸ்ட் பார்க்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கும். இப்போ ரேங்க் லிஸ்ட் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சார் ரேங்க் லிஸ்ட்டை வந்து காலேஜினுடைய வெப்சைட்டில் வந்து போடுவாங்க, பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் எங்களுக்கு காலேஜினுடைய நிறைய வெப்சைட் அட்ரஸே தெரியாது. நிறைய காலேஜினுடைய வெப்சைட் அட்ரஸ் வந்து எங்களுக்கு தெரியறதில்ல. அதனால இந்த காலேஜ் வெப்சைட் அட்ரஸ் எல்லாம் எங்களுக்கு லிங்க் அனுப்புங்கிற மாதிரி சில காலேஜஸ் பேரெல்லாம் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க கமெண்ட்ல. ஸோ அந்த காலேஜ் வெப்சைட் அட்ரஸ் எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி. ஆனால் எனக்கே கூட எல்லா காலேஜினுடைய வெப்சைட் அட்ரஸ் தெரியாது. எப்படி பண்ணலாம் அப்படின்னா, google குரோமில் போய் காலேஜினுடைய நேமை டைப் பண்ணாவே அந்த காலேஜினுடைய வெப்சைட் வந்து டிஸ்பிளே வரும். அதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் காலேஜ் ஹோம் பேஜ், வெப்சைட்டினுடைய ஹோம் பேஜுக்கே போயிடலாம். ஓகேவா? அதனால பெரிய கஷ்டம் இல்லை. வெப்சைட் அட்ரஸ் தெரிஞ்சாதான் பண்ணணுங்கிறதே கிடையாது. google சர்ச்சில் கொடுத்தே கூட நம்ம போய்க்கலாம். ஓகேவா? இப்போ ஒரு லைவ் டெமோவாக இந்த வீடியோவில் நம்ம காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு google Chrome page. இதில் சர்ச்சில் இருக்கு இல்லையா, சர்ச்சில் வெப்னு இருக்கு. அதில் வந்து காலேஜ் பேர் அடிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து மீனாட்சி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ்ன்னு அடிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை அடிச்சிட்டேன். காலேஜ் பேரை வந்து சர்ச்சில் அடிங்க. இப்போ வந்து என்ட்ரு கொடுத்துருங்க. ஸோ என்ட்ரு கொடுத்த உடனே வந்து டைரெக்டாக போயிடும்னா என்ன அர்த்தம், அந்த டிஸ்பிளே வரும் பாருங்க. வந்துருச்சா? smgacworg.org, Sri Meenakshi government arts college for women, Madurai. இப்போ வந்து நான் வந்து மீனாட்சி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் மதுரைன்னு மட்டும்தான் கொடுத்தேன். ஃபுல் நேமோட வந்திருக்கு. இதை வந்து கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா வந்துருச்சா website? Sri Meenakshi government arts college for women Madurai எல்லாமே வந்துருச்சு. அந்த காலேஜினுடைய வெப்சைட்டே வந்துருச்சு, ஹோம் பேஜ். இதில் வந்து இன்னும் பாருங்க, இன்னும் ரேங்க் லிஸ்ட்டு போடலை. இதில் போட்டுருவாங்க. ஃப்ளாஷ் நியூஸில் லேட்டஸ்ட் நியூஸு அல்லது ஃப்ளாஷ் நியூஸுங்கிறது இந்த இடத்துல கொடுப்பாங்க, அல்லது வேற ஏதோ ஒரு இடத்துல கொடுத்துருக்கலாம். ஸோ இதே மாதிரி காலேஜ் நேம், எந்த நேமுக்கு நீ அப்ளை, எந்த காலேஜுக்கு நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருக்கீங்களோ அந்த காலேஜ் பேரை google குரோமில் சர்ச்சில் டைப் பண்ணி என்ட்ரு அடிச்சிங்கன்னா ஒரு டிஸ்பிளே வரும். அதில் ஃபர்ஸ்ட் ஐட்டமே அதான் இருக்கும். எல்லா காலேஜுக்கும் அதான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும் காலேஜ் பேரோட. அதை கிளிக் பண்ணீங்கன்னா டைரெக்டாக ஹோம் பேஜ் போயிடும். அந்த காலேஜினுடைய ஹோம் பேஜ் வெப்சைட்டு போயிடும். ஓகேவா? அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து டிஸ்பிளே வந்திருக்கா என்னங்கிறது ஈஸியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட். ஓகேவா? tngasa.in open ஆனதுடைய announcement, last date extend பண்ணது எல்லாம் கிளியராக வெப்சைட் கொடுத்துருப்பாங்க. வெப்சைட்டில் அதை நீங்கள் பார்த்து ரேங்க் லிஸ்ட் என்ன, உங்கள் ரேங்க் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ரேங்க் லிஸ்ட் வந்தோடனே நான் வீடியோ போடுறேன். இது வரைக்கும் எந்த காலேஜினுடைய வெப்சைட்லையும் ரேங்க் லிஸ்ட் போடவே இல்லை. அதனால் இன்னும் காலேஜுக்கு வந்து அவங்க ஏதாவது ப்ரிப்பரேஷனில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். Thank you.